இது போன்ற சுவாரஸ்யமான புது புது தகவல்களை தெரிஞ்சுக்க Tamil Janam சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதை காரணம் காட்டி இந்தியாவுக்கு ட்ரம்ப் ஐம்பது சதவீத வரி விதித்துள்ளார். ரஷ்யாவுடனான வர்த்தக உறவுதான் உண்மையிலேயே பிரச்சனை என்றால் சீனாவுக்கு தான் அவர் அதிக வரி விதித்திருக்க வேண்டும். காரணம், இந்தியாவை காட்டிலும் சீனாதான் ரஷ்யாவிடமிருந்து அதிக எண்ணெய் வாங்கி வருகிறது. ஆனால் சீனா மீது தொடர்ந்து கரிசனத்துடன் நடந்து வரும் ட்ரம்ப் இந்தியாவுக்கு எதிராக மட்டும் தொடர்ந்து வால் சுழற்றி வருகிறார். இதற்கான காரணம் என்ன என்பது இதுவரை யாருக்கும் தெரியவில்லை. இதுதான் காரணம் என அமெரிக்க அதிகாரிகள் கூறும் விளக்கங்கள் தெளிவை ஏற்படுத்தாமல் குழப்பத்தை தான் ஏற்படுத்துகின்றன. அண்மையில் பேட்டியளித்த அமெரிக்காவின் கருவூல செயலாளர் ஸ்காட் பெசன்ட் ரஷ்யாவிடமிருந்து தள்ளுபடி விலையில் கச்சா எண்ணெயை வாங்கி அதனை இந்தியா சுத்திகரிக்கப்பட்ட பொருளாக மறு விற்பனை செய்வதாக கூறினார். இதன் மூலம் இந்தியா ஒரு லட்சத்து நாற்பதாயிரம் கோடி ரூபாய்க்கும் அதிகமாக லாபம் ஈட்டுவதாகவும் இந்தியாவின் இந்த செயலை ஏற்றுக்கொள்ள முடியாது எனவும் தெரிவித்தார். அதாவது ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்கி அதனை வேறு இடங்களில் இந்தியா விற்பதுதான் அமெரிக்காவுக்கு பிரச்சனை என கருவூல செயலாளர் ஸ்காட் பெசன்ட் கூறுகிறார். ஆனால் இதனையேதான் சீனாவும் செய்து வருகிறது. இருந்தபோதிலும் சீனா மீது ஏன் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்பது புரியாத மர்மமாகவே உள்ளது. இது குறித்து விளக்கமளித்த அமெரிக்காவின் வெளியுறவு செயலாளர் மார்கோ ரூபியோ, ரஷ்யாவிடமிருந்து வாங்கும் கச்சா எண்ணெயை சீனா சுத்திகரித்து ஐரோப்பா உள்ளிட்ட உலக நாடுகளுக்கு விற்பனை செய்து வருவதாகவும், சீனாவுக்கு அதிக வரி விதித்தால் ஐரோப்பிய நாடுகளை அந்த வரி விதிப்பு பாதிக்கும் எனவும் தெரிவித்தார். இதனால்தான் சீனாவுக்கு அதிக வரி விதிக்கப்படவில்லை என ஒரு வினோதமான விளக்கத்தை அவர் அளித்தார். இது ஏற்கனவே உள்ள குழப்பத்தை மேலும் அதிகப்படுத்துகிறது. சீனாவும் இந்தியாவும் ஒரே செயலை தான் செய்கின்றன. அப்படியென்றால் இரு நாடுகளுக்கும் வரி விதிக்க வேண்டும். வரி விதிக்க வேண்டாம் என்று முடிவெடுத்தால் இரு நாடுகளுக்கும் வரி விதிக்கக்கூடாது. மாறாக சீனாவுக்கு ஒரு நியாயத்தையும் இந்தியாவுக்கு ஒரு நியாயத்தையும் அமெரிக்கா கூறி வருகிறது. ரஷ்யாவிடமிருந்து இந்தியா கச்சா எண்ணெய் வாங்குவதை முந்தைய பைடன் அரசு ஊக்குவித்தது. அதனால் அமெரிக்கா மற்றும் இந்தியாவின் உறவு சுமூகமாக இருந்து வந்தது. ஆனால் அந்த சுமூக உறவை சீர்கெடுக்க என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதனையெல்லாம் ட்ரம்ப் அரசு தற்போது செய்து வருவதாக விமர்சனங்கள் எழுந்துள்ளன.